சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஹோட்டலுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. ராஜாங்கத்துக்கு தமிழ் மேலே இருந்த கோவம் எல்லாம் குறைஞ்சிருச்சு. தமிழை பார்த்ததுமே ராஜாங்கம் கையை எடுத்து கும்பிடுறாரு. கையெடுத்து கும்பிட்டுட்டு கண் கலங்கவும் ஆரம்பிக்கிறாரு. என் உசுரையே காப்பாற்றி கொடுத்துருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என் உசுருக்கு முக்கியமான சேது முக்கியமானது கேட்டால் என் பிள்ளை சேதுதாம்மா முக்கியம்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு சேது மேலே நான் எம்பிட்டு பாசம் வச்சிருக்கேன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சேது இப்படி ஒரு ஆபத்தில் இருக்கும்போது அவனுக்காக நீ காட்டுக்குள்ளேயே போயிருக்க, வயிற்றுல பிள்ளைய வேற வச்சிருக்க. இந்த நிலைமையில நீ காட்டுக்குள்ளே போய் சேதுவோட வந்திருக்க பாரு, எனக்கு உன்னை நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இம்புட்டு தைரியமான பொண்ணா இருக்கியேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பதான் தமிழ், என்ன மாமா என்னைய போய் கையெடுத்து கும்பிட்டு இருக்கிறீங்க, வயசுல பெரியவங்க நீங்க போய் என்னைய கையெடுத்து கும்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், இல்லம்மா நான் உன் மேல கோவத்துல இருந்தேன் தான், அது உண்மைதான். என்னால ஜெயிலுக்கு போய் பட்ட அவமானத்தை இன்னை வரைக்கும் மறக்க முடியாதுதான். வீட்டில் ஆத்தா கூட அம்புட்டு சொல்லிச்சு, நீ நல்ல பிள்ளை, நீ எதுவும் நினைக்காத பிள்ளை, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தா என்கிட்ட எம்புட்டு தடவையோ பேசியிருக்கு. ஆனால் அத்தனை தடவையும் ஆத்தா மேலே கோவப்பட்டு தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நான் மனசார சொல்கிறேன், என் பிள்ளைக்காக என்னைக்கு காட்டுக்குள்ளே உன் உசுரையும் மதிக்காமல் துணிஞ்சு போய் என் பிள்ளைய காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தியோ அன்னையிலேருந்து என் வீட்டு குலசாமியே நீதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதும், இந்த வார்த்தையை கேட்டதும் தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து தமிழ் அழுக ஆரம்பிச்சிடறாங்க. நான் பண்ணது தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா. அப்போ நான் படிக்கணும் அப்படிங்கிற மட்டும்தான் என் மனசுக்குள்ளே ஆசையாக இருந்துச்சு. எங்கள் அப்பாவும் படிப்பை நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாம் கட்டாயப்படுத்தினாங்க மாமா. அதனால தான் பயந்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் தெரிஞ்ச இந்த தப்பை பண்ணலை மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் காலில் விழுந்து கெஞ்சினதும் இங்கே ராஜாங்க, எந்திரிமா, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ ஏன் இப்படிலாம் காலில் விழுந்துக்கிட்டு இருக்க, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும், என் உசுரையே காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கம்மா அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்ததும் சேதுக்கு சந்தோஷமாயிருது. அப்பாவே மன்னிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. மோகனா நல்ல வேலைக்கு நீங்கள் இந்த அளவுக்கு மனசு மாறினீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த கோயிலில் விளக்கு எரிஞ்சது காரணம் இதுதானா, விளக்கு எரிஞ்சிருச்சுன்னா அப்போது கூடிய சீக்கிரமே தமிழ் வயிற்றுல நம்ம வீட்டு வாரிசு வளரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க கிளம்பி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. ராஜாங்கம் பார்த்தா சேதுடைய கையை பிடிச்சி தமிழுடைய கையை பிடிச்சி சேர்த்து வைக்கிறாரு. இங்கே பாரு சேது, தமிழ் மேலே இருந்த கோபமெல்லாம் எனக்கு போயிடுச்சு. அன்னைக்கு என்கிட்ட மோகனா சொன்னா, நீ இதை மாதிரி கருப்பு கிட்ட சொன்னியா, என்னைக்கு எங்கள் அப்பா மனசார உன்னை மருமகளாக ஏற்றுக்கிறாரோ அன்னைக்கு தான் நான் உன்னைய பொண்டாட்டியாக ஏற்றுக்குவேன் அப்படின்னு நீ சொன்னியா. இப்போ நான் தமிழை மன்னிச்சிட்டேன், நீ இனிமேல் தமிழ் கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. சேது பார்த்தா ராஜாங்கத்தை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிடறாரு. நமக்கு நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவாக நினச்சி மறந்துடுவோம், இனிமேல் உங்கள் வாழ்க்கையை நீங்களே சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு.
சரி, நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் கிளம்பி வாங்க, ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. இங்கே எல்லாரும் பார்த்தா சந்தோஷமாக கிளம்பி ஊருக்கு வர்றாங்க.